இருந்தாங்க. அதை போய் இழுத்து மூடுறதுக்குள்ள போராட்டத்துக்கெல்லாம் முன்னெடுப்பு நடத்தினோம். பட் அந்த நேரத்தில் வேற ஒரு அரசியல் சூழல் வந்ததுனால அதை நான் பண்ணலை. பட் அந்த பிக் பாஸ் இப்போ அதாவது கமல் அவர்கள் இருந்தப்ப கூட கொஞ்சம் ஓரளவு இதாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப சீரழிவாகி போயிருச்சு. ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குது, வேதனைக்குரியதாக இருக்குது. இதை vijay tv நிர்வாகம் மாற்றணும். அதை இயக்கக்கூடிய இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் உண்மையிலே மாற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து அடுத்த கட்டத்துக்கு வழக்கா கூட போட்டு இதை பண்ணணும். ஏன்னா இதுல வந்து எல்லாருக்குமே சமூக பொறுப்புங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுல வரக்கூடிய காட்சிகள் கற்பனை, இதுல உள்ள வரக்கூடியவங்க வந்து அவங்களோட சுய அறிவோட பண்றாங்க, அவங்களுக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கக்கூடிய மனநிலை இருக்கு, சட்டம் அப்படித்தான் சொல்லுதுன்னு சொல்லி சட்டத்து மேல பழி போடுறாங்க. அதுவே தப்பு. இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கு. இதை வந்து பொதுமக்கள் உண்மையிலே கொந்தளிச்சு எழணும். ஒரு சாதாரண ஒண்ணுமில்லாத ஏதேதோ விஷயத்துக்கெல்லாம் கொந்தளிக்கக்கூடிய நாம இது போன்ற சமூக அக்கறையோட நாளைய தலைமுறை நம்ம பிள்ளைங்க, நாளைக்கு எனக்கு ஒரு பொட்டப்பிள்ளை இருக்கு அப்படின்னா அந்த பொட்டப்பிள்ளையோ அல்லது எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், எனக்கு பசங்க இருக்காங்க அப்படின்னா அந்த பசங்க இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்துட்டு சீரழிஞ்சு போயிடக்கூடாது. இந்த பிக் பாஸை பார்க்குறவங்களுக்கு தெரியாது, வயசு பசங்களுக்கு தெரியாது, இது வந்து பணம் வாங்கிட்டு தான் உள்ள நடிக்கிறாங்க.